ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா vs South Africa வோட ஓடிஐ ஸ்குவாடை இந்தியன் டீம் அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி நம்ம அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரிஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓடிஐ சீரிஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போறாங்க. 30 நவம்பர்ல ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 6 டிசம்பர் வரைக்கும் இந்த மேட்சஸ்லாம் நடக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 மேட்ச் விளையாட போறாங்க இந்த ஓடிஐ சீரிஸ்ல. ஃபர்ஸ்ட் இந்த சீரிஸுக்கான ஷெடியூல பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச் பார்த்தீங்கன்னா 30 நவம்பர்ல நடக்க போகுது. வென்யூ பார்த்தீங்கன்னா JSCA international cricket ஸ்டேடியத்தில் நடக்குது. டைம் பார்த்தீங்கன்னா 1:30 PMக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க எல்லா ஓடிஐ சீரிஸுமே. செகண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா 3 டிசம்பர்ல நடக்க போகுது. இது பார்த்தீங்கன்னா ராய்ப்பூர்ல தான் நடக்குது. 6 டிசம்பர்ல பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓடிஐ நடக்க போகுது. இது பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்தில் தான் நடத்த போறாங்க. இந்த ஓடிஐ சீரிஸ்க்கான ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா இந்தியன் கிரிக்கெட் டீம் நேற்று பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்தியன் டீமோட பேட்டிங் லைனப்பை பார்த்தோம்னா Rohit Sharma, Virat Kohli, Ruturaj Gaikwad, யசஸ்வி ஜெய்ஸ்வால், திலக் வர்மா இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா Ruturaj கைட்வாட்டுக்கு பார்த்தீங்கன்னா சான்ஸ் கிடைச்சிருக்கு. அவரோட ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நல்லா இருக்கிறதுனால. விக்கெட் கீப்பரில் பார்த்தீங்கன்னா KL ராகுல், ரிஷப் பண்ட், துருவ் ஜுரல் இந்த 3 பிளேயர்ஸ் இருக்காங்க. இந்தியன் டீமோட ஆல்ரவுண்டரில் ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி இந்த 3 பிளேயர்ஸ் இருக்காங்க. பவுலிங் அட்டாக்கை பார்த்துடலாம். இப்போதைக்கு குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, பிரசித் கிருஷ்ணா, ஹர்ஷதீப் சிங் இந்த 4 பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. மொத்தமாக 15 பேர் கொண்ட ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா இந்தியன் கிரிக்கெட் டீம் நேற்று தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா Ruturaj Gaikwad எப்படி செலக்ட் ஆயிருக்காங்கன்னா சுப்மன் கில்லுக்கு பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்திருக்காரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜுரினால Ruturaj Gaikwad பார்த்தீங்கன்னா உள்ள கொண்டுட்டு வந்திருக்காங்க. இல்லாட்டி பார்த்தீங்கன்னா சான்ஸ் கிடைச்சிருக்குமான்னு தான் தெரில. ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்காரு. இந்த ஓடிஐ சீரிஸ்க்கான கேப்டனா பார்த்தீங்கன்னா KL ராகுல பார்த்தீங்கன்னா நியமிச்சிருக்காங்க. இந்த ஓடிஐ சீரிஸை யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணுங்க. Next bye bye.